வாழ்த்துக்கள் தெரிவித்த எனது சோஷியல் மீடியா சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகள். காலையிலேயே வந்து அவ்வளோ பாசிட்டிவாக ஆரம்பிச்சதுங்க. இன்னைக்கு வந்து ஆடிப்பூரம்ங்கிறதுனால ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் அன்னையை தரிசனம் பண்ணுறதுக்கு கிளம்பியாச்சு. இங்கே பெருமாள் கோவில் போயிட்டு ஆண்டாள் அன்னையை அருமையாக தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு டேவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பாசிட்டிவாக வந்து ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்த்துக்களுக்கும் எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்ததை பார்க்கும்போது. அப்படியே வந்து ஈவினிங் போல பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் வந்து சிவன் கோவில் இருக்கு, பூதபுரீஸ்வரர் கோவில். அங்கே போயிட்டு சவுந்தரவல்லி அன்னைக்கு பூஜை நடக்கும், அதெல்லாம் கலந்துக்கிட்டு அப்படியே வந்து வர வழியில ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து கேக் கட்டிங்லாம் வந்து நல்லா சிறப்பாக பண்ணி முடிச்சிட்டோம். சரத், நேத்ரா, என் ஹஸ்பண்ட் பிரவீன் இவங்களாம் எனக்கு வந்து என்ன கிஃப்ட் பண்ணாங்கிறத நான் லாங் வீடியோவில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து ஷேர் பண்ணுறேங்க. மறுபடியும் மறுபடியும் வாழ்த்து தெரிவித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனம் மார்ந்த நன்றிகள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த மாதிரி உங்களுடைய பர்த்டே இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஸ்பெஷலாக போயிருக்கா, நீங்கள் எதிர்பார்க்காம என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.